வணக்கம். வேலூர் மாவட்டத்தில் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக ஸ்தலம் தான் காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. இந்த ஆற்று இந்த ஆற்று ஓரமாக இருக்க ஒரு அற்புதமான கோயில் தாங்க இது. இந்த கோயிலுக்கு போனால் கங்கைக்கு போன ஒரு பலன் கிடைக்கும். காசி, கங்கை, ராமேஸ்வரத்துக்கு போன பலனோட ஒரு பத்து மடங்கு கூட கிடைக்கிற ஒரு அற்புதமான கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒரு காலத்தில் வந்திருந்தாங்க. இப்போதைக்கு வராமல் போயிட்டு இந்த கோயில் வந்து இவங்கெல்லாம் எடுத்து kumbabishegam பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான நிகழ்வு தான். இந்த கோயிலோட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, பாலாறு, கவுண்டன்யமக நதி, உத்தரகாவேரி மூணு ஆறு சங்கமிக்கிற இடத்துல இந்த கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா கங்கை இது மாதிரி முக்கிய ஸ்தல முக்கிய ஜீவநதியில் குளிக்கிற பலனாவோ அது பலனோட கூட கிடைக்கும். இந்த பாலாத்தோட முக்கியமான சந்திப்பு இது. மூணாறு சங்கமிக்கிற இடத்துல இருக்கனால சங்கமேஸ்வரர் இருக்காருங்க. அங்கே ஜீவசமாதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூலவர் பார்த்தீங்கன்னா அற்புதமான மூலவர் இருப்பார். அந்த மூலவர் பார்க்கறது காசியில் எந்த அளவுக்கு இருப்பார் அதே மாதிரி இருப்பார். சங்கமேஸ்வரர் வந்து ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியில் எடுத்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து சிவன் கோயில் தொண்டாற்று வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சிவன் கோயில் கட்டுறது இவங்க வந்து இந்த சிவன் கட்டியிருக்காங்க. மன்னர்களே சில காலத்தில் வந்து சிவன் கோயில் கட்டுறது திணறுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். கோடிக்கணக்கில் பணம் வச்சாலும் சிவன் கோயில் தொண்டாட்டுறதுக்கு வந்து அவர் கூப்பிட்டு தான் போய் செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு, செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி சில வார்த்தைகள் கேட்டுக்கலாம். எவ்வளோ நல்லா அந்த வழிபாட்டில் இருக்காங்க அதில் கேட்கலாம் வாங்க. ஆ வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
சிவாய நம சிவாய நம சிவாய நம
இந்த அற்புதமான சிவன் கோயிலுக்கு வந்து நீங்கள் சிவனோட அருள் இல்லாமல் நீங்கள் செய்ய முடியாது. கண்டிப்பாக அவர் கூப்பிட்டு போகிறவங்கள சிவனை வழிபடுறதுக்கு அவர் அருள் இல்லாமல் வழிபட முடியாது. அந்த எப்படி உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடச்சி எப்போ இந்த கோயில் வந்து நீங்கள் பார்த்தீங்க, அதை பற்றிலாம் சொல்லுங்கள், பார்க்குறேன்னு தெரிஞ்சுப்பாங்க.
சிவாய நமக. பள்ளிகொண்ட நாகநாதீஸ்வரர் கோயில் பாலாலிங்கம் பண்ணி அந்த கோயில் துவங்கப்பட்டதுனால நாங்கள் எந்த கோயிலுக்கு போகுதுன்னு யோசிக்கும் போது எங்கள் காசி விஸ்வநாதர் ஆலயம் எங்களுக்கு பார்த்தோம் நாங்கள். சரி, அந்த பத்தாண்டுகளாக அந்த கோயில் kumbabishegam பண்ணதுலேருந்து இந்த பத்தாண்டாக இந்த கோயிலுக்கு வந்து இருக்கோம். சிவாய நமக்கு.
இந்த வரும்போது என்னென்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு? இந்த பழைய கோயிலுக்கு வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா பாலஞ்சிருந்தா யோசிப்பாங்க, சிவனாலயத்துக்கு எப்படி இருந்தால் வந்து தொண்டு செய்யணும்னு தோணுச்சு. அதை பற்றி நீங்கள் சில வார்த்தை நீங்கள் யாரா சொல்லுங்கண்ணா.
ஓம் நமச்சிவாய. இந்த கோவில் வந்து ரொம்ப அருமையான பழமையான கோயில். சித்தர்கள் வழிபட்டதுனாலேயே இந்த ஊருக்கு வந்து சித்தாத்தூர்னு ஒரு பேர் வந்ததுங்க. இந்த ஒலக்காசின்றது இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஊருடைய பேர் வந்து வடகாசின்னு பேசி பேருங்க. இந்த வடகாசின்னு வர்றதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, காசியில் மட்டும்தாங்க வடக்க வடக்குலேருந்து இது தெற்குலேருந்து வடக்க நோக்கி வருங்க ஆறு. அதே இது வந்து உத்தர உத்தரகண்ட மகாநதின்ற தெற்குலேருந்து வடக்க நோக்கி வர்றது இந்த ஊரில் இருக்குங்க. இதை விட்டால் திருநெல்வேலி மாவட்டத்துலேயும் அதே மாதிரி இருக்குங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி சிறப்பு இருக்கு கிடையாது. பாலாறு, கவுண்ட மகாநதி மூணு ஆறும் சங்கமிக்கிற இடம். அதே போல் இங்கே வந்து வணங்குறவங்க அந்த காலத்தில் காசிக்கு போகாதவங்கெல்லாம் இங்கே வந்து அந்த அஸ்தியை வந்து இங்கே தாங்க வந்து கரைப்பாங்க.
அஸ்தி
அந்த மாதிரி கரைக்கிறப்போ ஒரு நிகழ்வு ஒன்று நடந்ததா இந்த கோயில் திருப்பணிக்கோசரம் காசு கொடுத்தவங்க எங்ககிட்ட சொன்னது. அவங்க தாத்தா அவங்க முற்பாட்டங்காலத்தில் கரைக்கிறதுக்கு இங்கே அஸ்தி எடுத்துன்னு வந்தாங்களாம். அந்த தங்கறதுக்கு நைட் ஆயிடுச்சுன்னு இங்கே தங்குறப்போ காலையில் பார்த்தா அது பூவாக மலர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க வந்து திருவண்ணாமலையில் வந்து வாழ்ந்துன்னு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் நிறைய நடந்திருக்குங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பண்ண கோவில். இதுக்கு முன்னாடி வந்து யாருமே kumbabishegam பண்ணதா பார்த்ததா ஒரு நூறு வருஷமா யாருமே சொல்லலை எந்த சந்ததியும். எங்களுக்கு என்னன்னா பள்ளிக்கொண்டால நடந்து கொஞ்சம் நல்லா இதுவாச்சு. இங்கே வந்து பார்க்குறப்போ கொஞ்சம் சிறஞ்சு அஞ்சதுனால ஒரு ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பித்து அந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக நாங்கள் கோவில் திருப்பணியை பண்ணின்னு இருக்கோம்.
தொண்டு செய்கிறாங்க.
அதுக்கோசரம் நிறைய நண்பர்கள் எல்லாருமே மணந்து வந்து செய்கிறாங்க. இது இல்லாமல் கவர்மெண்ட்டும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாம் பண்ணுதுங்க.
ஒத்துழைப்பு தருது
என்வரான்மெண்ட்டில் இருக்க கோயில்
என்ரோல்மெண்ட்டில் இருக்கிற கோயிலுன்றதுனால கவர்மெண்ட்டும் ஒத்துழைப்பு கொடுக்குது. நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி திருப்பணி நடக்கிறதுனால தங்களால் இயன்ற பொருள் உதவியை கொடுத்து உடல் உழைப்பை கொடுத்தும் நீங்கள் வந்து இந்த கோயில் திருப்பணியில் கலந்துக்கலான்னு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என்ற பொருள்
அறக்கட்டளையே ஆரம்பிச்சுக்கிறோங்க.
ஒரு சூப்பரான ஒன்று. சிவனை வணங்குறதுக்கு ஒரு அனுமதி வேணும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் சிவனாலயம் கட்டுறது ராஜா காலத்தை நீங்கள் கேள்வியில பட்டிருப்பீங்க, ராஜா கோயில் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு.
எல்லாம் ரெண்டு
சிவனோட முழுக்க முழுக்க சிவனோட அருள் இருக்கிறதா அவரே வந்து இவங்களை கூப்பிட்டனால தான் இது கட்டியிருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. நைன்டி பர்சன்டேஜ் வேலை உலகம் முடிஞ்சிடுச்சு. ஒன்று வர்ணம் பூசுகிற வேலை மட்டும் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களால் உங்கள் உடல் உழைப்போ பண உதவியோ இல்லை இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் பண உதவி பண்ணுறாங்கன்னு நினச்சா பண உதவி பண்ணுவாங்க.
இன்னும் இப்போ kumbabishega செலவும் இருக்குது.
ஒரு அற்புதமான ஒன்று இது. அது மட்டும் இல்லாமல் kumbabishegam இருக்குது, வர்ணம் பூசுறது இருக்குது, ஏகப்பட்ட பஞ்சவர்ணம் சொல்கிறாங்க.
செலவு
பஞ்சவர்ணங்கள்
பஞ்சவர்ணம்
பஞ்சவர்ணம்
பஞ்சவர்ணம் பூசும்போதே காஸ்ட்லியாக இருக்கும். அது வந்து நான் பார்க்கறதுக்கும் நல்லா ஒரு கண்குளிர்ச்சியாக இருக்கும் வர பக்தர்களுக்கு.
நித்திய பூஜைக்கும் ஆள் போடணும், இதுக்கும் ஆள் போடணும், இதுக்கும் ஆள் போடணும்.
நித்திய பூஜைக்கு ஆள் போடணும். நித்திய பூஜைக்கு இது மாதிரி பூஜை புனஸ்காரம் இவங்களோட சேர்ந்து அதிக பொருள் செலவு பண செலவுலாம் இருக்குது.
நிறைய செலவு இருக்குது.
நீங்களும் வந்து கூட இணைஞ்சிக்குங்க. முடிஞ்சுங்க பண உதவி பண்ணுங்க, முடியாதுங்க உடல் கொடுங்க. அப்படி இல்லைன்னா இதை பற்றி தெரியப்படுத்துங்க. அது ஒரு ஒரு பெரிய நம்ம புண்ணியம், நம்ம வாழ்நாள் புண்ணியம். ஒரு
நாளைக்கே நடக்கணும்னு இல்லை, நாள் தள்ளி போனாலும் எல்லாம் சிறப்பாக நடக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவில் வந்து நம்ம நிற்கிறதே ஒரு புண்ணியம் தாங்க. ஒரு மூணு ஆறு சங்கமிக்கிற இடம் இது. பாலாறு, கவுண்டனி மகாநதி, உத்தரகாவேரி. இது மாதிரி வேற எங்கேயுமே சங்கமிக்கிற மாதிரி வேற எங்கேயுமே பார்க்க முடியாது வாழ்நாளில்.
இல்லை, கிடையாது.
வேறு இடத்துல இருக்கும், ஒரே ஆறு தான் மூணு இடத்துல சங்கமிக்கும். இது மாதிரி மூணு ஆறு வந்து சங்கமிக்க முடியாது. ஒரு காசி ராமேஸ்வரத்துக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பூர்வ ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறனால நீங்கள் பண்ணுறீங்க. எனக்கு ஏதாச்சும் கடவுள் அழைச்சினால் நானும் வந்து பண்ணுறேன், ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் பாக்கியமாக நினச்சி கண்டிப்பாக இது உதவுங்க. கண்டிப்பாக சிவனுக்கு தொண்டாற்றுங்க, உதவும் சொல்லக்கூடாது.
கோயில்
சிவனுக்கு முன்னால் முடிஞ்சு பண்ணி கைங்கரியம் பண்ணி அவர் பாத்திரமா இருங்க. ஒரு அற்புதமான ஒன்று. இது கூட இருக்கனால சில சில வார்த்தைகளை பேச வைக்கலாம் வாங்க.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. நான் வந்து வெட்டுவான கிராமத்தை சேர்ந்தவர். இந்த கோயிலுக்கு வந்து இருபது வருஷமாக இது பிரதோஷ இது ஆரம்பிச்சிருந்து நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். ஒரு ஏழு எட்டு வருஷமாக என்னால் வர முடியல. வர முடியாததுக்கு காரணம் வந்து நான் என்னுடைய சொந்த வேலைங்கள்லாம் இருந்தாலும் வர முடியல. திடீரென்று இந்த கோயிலுக்கு வந்தேன். அன்னையிலேருந்து இந்த கோயில் இதுக்கு மேலே வந்து kumbabishegam பண்ணணும், சொல் செய்யணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து தொண்டாட்டி வருகின்றேன்.
ஐயா, பல கோயில் போவீங்க வருவீங்க, இன்க்ளூடிங் இந்த கோயிலுக்கு வந்து செய்யணும்னு உங்களுக்கு ஏதாச்சும் இப்படி ஊன்றுதல் வந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்க ரெண்டு வார்த்தை.
இப்போ
சில கோயில் போனால் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், அது மாதிரி எதனா தோணும் இல்லை சில இதெல்லாம்.
அதாவது நான் வந்து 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 நின்றுட்டேன்.
ம்.
திருப்பி வர வச்சு வந்து அவர் தான்
அவர் அழைச்சார்.
அவரே அழைச்சாரு.
அவர் தான் அழைச்சிட்டாரு.
ஆ.
நான் குடியாத்தம் போயிட்டு வீட்டுக்கு போகலான்னு போயிடுறப்போ திடீர்னு இந்த பக்கமாகவே வேப்பூர்லேருந்து இந்த பக்கம் திரும்பிட்டேன்.
ம். ஓகே.
அன்றைக்கி என்ன பிரதோஷம்.
ஆ.
சரி, அன்னையிலேருந்து வந்து பார்த்துட்டு அப்போ வந்து கொஞ்சம் உள்ளெல்லாம் பழமையாக இருந்தது.
ஆ. ம்.
அது எல்லாத்தையும் வந்து ஆளை வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ண கொண்டேன்.
கிரானைட் போட்டு எல்லாம்
கிரைனைட்டு கீழே தரெல்லாம் போட்டு ரெடி பண்ணேன்.
ரெடி பண்ணீங்க. ஆ.
அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
பழையபடி அட்டாச் பண்ணிடலாம். இருக்குதுல பழைய இல்லை இல்லை அட்டாச் பண்ண இருக்குதுல உங்களுக்கு இருக்குதா?
kumbabishegam திருப்பணி வேலை ஆரம்பிக்கிறதுக்கு ஏழு எட்டு வருஷமாக நான் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட போராடணும்.
அட்டாச் பண்ணலாம்.
ஆ.
அதுக்கு அனுமதியே எங்களுக்கு இப்போ தான் கொடுத்தாங்க,
அப்படி இல்லை, சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்களா? சிவன் கோயில் கட்டுறது அவர் அனுமதி இல்லாமல் கட்ட முடியாது. அவர் அனுமதி இப்போ தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு பாக்கியமான விஷயம்.
கிடச்சிருக்குது.
ஆ.
அதனால் அது இப்போ சீரும் சிறப்புமாக நடத்தணும். எல்லாருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. சீரும் சிறப்புமாக நடத்தணும். அவனால் உடைந்த பொருள் உதவியோ பண உதவியோ உடல் உழைப்போ கொடுத்து இந்த கோயில் kumbabishegam த்தை சீரும் சிறப்புமாக நடத்தும்படி உங்களை எல்லாரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மளோட பாலாஜி இருக்கார், தனபால் ஸ்டோர், பள்ளிநல்ல மளிகை ஸ்டோர். இவர் எல்லாருமே தெரியும், ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் தான். ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வரேன்னா இந்த கோயிலுக்கு வந்ததை பற்றி அனுபவத்தை சொல்லுங்கண்ணா.
நான் ஒரு பதினைந்து வருடங்களாக வந்துட்டு இருக்கேங்க. இங்கே வந்ததுலேருந்து எல்லாமே நல்ல மாற்றங்கள் தான் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப பழமையான கோயில், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு முறை வந்துட்டீங்கன்னா இவரே ஆட்டோமேட்டிக்காக உங்களை பல முறை வர வைப்பார். உங்களை இந்த கோயில் திருப்பணியில் தொண்டு செய்ய அனுமதி கொடுப்பாரு. எல்லாரும் வந்து பாருங்கள், உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள்.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கு இறைவா போற்றி. உங்களுக்கு முடிக்க முடிக்க சொல்ல வேண்டியது என்னன்னா, சிவன் கோயில் கட்டுவது அவருடைய சாதாரண விஷயம் கிடையாது. யாருனாலையும் கட்டவும் முடியாது. அவர் சொல்லியிருப்பார், யூடியூப்ல வந்து சார் சொல்லியிருப்பார் பாபுன்றவர், சிவன் கோயில் கட்டுறது அந்த காலத்தில் மகாராஜா தான் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே மகாராஜா தான். இந்த கோயிலுக்கு ஒரு ரூபா செய்கிறவங்களும் மகாராஜா சேர்ந்தவங்க தான் அவங்க. நம்மளால் ஈன்ற உதவி ஒரு பத்து ரூபா கொடுத்தாலும் சரி இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக சேரும். அதனால் உங்களால் முடிஞ்ச இந்த கோயிலை பண்ணலாம். இது வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் யாருனாலையும் கரெக்டான தெரில. அதே மாதிரி வந்து இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கேட்டாலும், அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனை கேட்டாலும் இந்த கோயில் எப்போ kumbabishegam பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. அதை நம்ம வந்து இப்போ பண்ணுறோம், பண்ணி எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக வந்து நடக்க சொல்ல திருப்பி ஒரு வீடியோ போடுவோம். இத்தனை தேதி kumbabishegam வச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வாங்க, இந்த கும்பாபிஷேகத்தை பாருங்கள். பழைய கோயில் எப்படின்னு அந்த வீடியோவை காட்டுவார், அதில் அதை பாருங்கள், நீங்கள் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கேன். என்னுடைய இப்போ விவரம் சொல்கிறேன். நான் பத் குடியாத்துலேருந்து வரேன். நம்ம புவனேஸ்வரிப்பேட்டை. நாங்கள் பத்து வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் ஒரு டீமாக வந்து பண்ணி, இங்கே இருக்கிற டீம் தான். இங்கே இருக்கிற யாரும் வந்து ஒரு ஒரு ஊருக்கு எல்லாம் வேறு ஒரு ஊருக்கார். ஒரு பள்ளிக்கொண்டா, சாவடி, குடியாத்தம், புவனேஸ்வரி ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்து செய்கிறோம். எங்கே இருக்கிறவங்களாம் வந்து இந்த சாமி இணைச்சிக்கிறாருன்னா உங்களால் தான் இந்த கோயில் பண்ண முடியுன்றது அப்பாற்பட்ட விஷயம் தான். உங்களால் பண்ண முடியும். நீங்கள் நீங்கள் மட்டும் பண்ணக்கூடாது, எல்லாரும் சேர்த்து பண்ணுங்கள்.
என்னால் முடிஞ்சு சொல்லிட்டு எல்லாரையும் அவர் வழி காட்டுறாரு. அந்த வழின்படி நம்ம நடந்துட்டு இருக்கோம். எல்லாம் இந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு. இது நாங்கள் ஸ்டார்டிங்கில் வர சொல்ல ரொம்ப சிதலம் அடைஞ்சு கேர கூட இல்லாமல் இருந்து பண்ணிட்டு இருந்தோம். அவரே யாரோ ஒருத்தர் மூலியமாக வந்து டோனர் கொடுத்து அந்த கிரானைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடியோ பார்ப்பாரு, நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோவுக்கு இப்போ இருக்கிற கோயில் கட்டுக்கிற வீடியோவும் இந்த சபதி செஞ்சுக்கிற வேலைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கு, நீங்கள் சபதி வேலை எங்கே வேணால் பார்த்துக்கலாம். என்னோட மனசு வந்து சொல்கிறேன், நிறைய கோயில் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய கோயிலும் பார்த்துன்னு இருக்கேன். இந்த சிலை செஞ்ச சபதி மாரி எந்த வேலையும் இல்லை. வேலை சுத்தமாக இருக்குது, வேலையும் நல்லா இருக்குது. மனசு எல்லாம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நம சிவாய.
பள்ளிகொண்டாவில் பிரபலமாக இருக்க எலக்ட்ரிஷியன் செந்தில் அண்ணா இருக்கார். அவர் சில வார்த்தைகள் பேசுவார், சொல்லுங்கண்ணா.
சிவாய நமக. ஒவ்வொரு கோயிலுக்கு போனால் ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தால் மனசு அவ்வளோ நிறைஞ்சி இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நிறைய திருமணம் நட நடந்திருக்கு இந்த திருவாலயத்தில். இதோட சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை கிடச்சிருக்கு. அவ்வளோ மகிமான கோயில். இங்கே வந்தால் எவ்வளோ எவ்வளோ ஆத்ம திருப்தியாக உக்காஞ்சா உங்களுக்கு மனுஷர் அந்த கோயிலில் வந்தால் அவ்வளோ திருப்தியான கோயிலுங்க இது. என்னால் முடிஞ்சது நான் திருப்பணி பண்ணியிருக்கோம், எங்கள் டீமாக பண்ணியிருக்கோம். எங்கள் சபதி ஆகட்டும், கோயில் நண்பர் ஆகட்டும், எல்லாருமே சேர்ந்து செய்கிறோம். எல்லா சேர்ந்தும் சேர்ந்து செய்யணும்னு ஆசைப்படுறோம். உங்களால் ஈன்ற பொருள் உதவியோ பண உதவியோ நீங்கள் திரு ஆலயத்தில் வந்து உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இந்த கோயிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படும். இதுதான் நான் செய்யணும். நான் வந்து உங்களுக்கு நூறுரூவா கேட்பேன். ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா பத்தாயிரம் கொடுக்கலாம், இருபதாயிரம் கொடுக்கலாம் மனசார. அதனால் நீங்கள் வந்து இந்த சிவாலயத்தை வந்து பார்த்து உங்களால் முடிஞ்சது பண உதவியோ பொருள் உதவியோ ஈன்றது செய்யுங்க. சிவனுடைய திருவருள் பெருமாறு கேட்டுக்கிறோம் அன்புடன். சிவாய நமக.
நம்ம வந்து இன்றைக்கி நான் திருநாள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கலசம் சேகரத்துக்கு வந்திருக்காரு. அற்புதமாக வந்து அளவெல்லாம் எடுத்துட்டு இருந்தார். அண்ணன் ஒரு சில வார்த்தை இந்த கோயில் பற்றி பேசுவாங்க. ஆனால் பழைய காலத்து ஏகப்பட்ட கோயில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த பழைய காலத்து கோயில் ரொம்ப எப்படின்னு எனக்கு எனக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூணு வருஷம் பழமையான கோயில். எது ஒரு யாருக்குனாலும் கணிக்க முடியாத அளவுக்கு சுண்ணாம்பு கோயில் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு மூலவரெல்லாம் பார்த்துருப்பீங்க, காசி விஸ்வநாதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருப்பார், காசில் இருக்கிற மாதிரியே இருப்பார். இங்கே பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ மனத்திருப்தி ஏற்படுது, இந்த கோயில் வந்தபோது நல்லா வைப்ரேஷன் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கன்னா பார்க்குறது தெரிஞ்சுப்பாங்க.
சும்மா நில்லுங்க, வாங்க வாடா.
வணக்கங்க, நான் வேலூர்லேருந்து வந்திருக்கேன். எத்தனையோ கோயிலுங்களுக்கு போயிட்டு நாங்கள் வந்து எங்களுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கலசம் செய்கிறது, திருவாச்சி செய்கிறது, பஞ்சலோக சிலை செய்கிறது. கிட்டத்தட்ட மூணாவது தலைமுறையாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வேலூரில் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷமாக நம்ம கடை இயங்கிட்டு வருது. எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு அளவெடுத்து எல்லாம் பண்ணியிருக்குங்க. இந்த கோயில் உள்ளே வரும்போதே அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்தது. அது என்னையும் மீறி வந்து அந்த உணர்வு என்னாலையும் எப்படி சொல்கிறதுன்னு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. நான் மேலே ஏறி அளவாக எடுக்கும் போதும் சரி, அது சுவாமியை போய் மூலவரை பார்க்கும்போதும் சரி, அவ்வளோ இவ்வளோ சின்ன மூலவரை நான் இது வரைக்கும் என்ன என் அனுபவத்தில் நான் பார்க்கல. இங்கே பார்க்கும்போது ஏன்னா காசிக்கு நான் இது வரைக்கும் போனது கிடையாது. இவங்கெல்லாம் சொல்கிறதுனால சொல்கிறத கேள்விப்பட்டது அப்புறம் தான் எனக்கு ஒரு மனசுலேயே ஒரு சந்தோஷம் வந்துச்சு. காசியில் போய் பார்த்த திருப்தி நான் இப்போ அடைஞ்சிருக்கேன் நான். ஏன்னா அவர் மூலவரை போய் பார்க்கும்போது அவர்கிட்ட ராகாபானம் பண்ண பண்ணும்போது நான் அளவு எடுத்து பார்த்தேன். அவர் தொடர பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. இதுவே நான் வந்து என்னுடைய ஜென்மத்தில் இது பெரிய புண்ணியமாக நான் நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா நான் உள்ளே வர வரைக்கும் இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ இவங்கெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லும் போது தான் இதில் வந்து இவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குன்றது நான் உணர்ந்திருக்கேன். நான் வந்து இங்கே பட்ட அந்த சந்தோஷத்தை நீங்கள் எல்லாரும் வந்து அவருடைய அருள் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். வாங்க, நம்மளால் முடிஞ்சதை இந்த கோயிலுக்கு சிறப்பாக எவ்வளோ செய்ய முடியுமோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய இது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய கைங்கரியமும் இதில் இருக்க மாதிரி நம்ம கேட்டுப்போம். சரிங்களா? சிவாய நம.
ஒரு சிலது மறந்துட்டாங்க. இந்த கோயில் வந்து வெள்ளநாகம் இருக்குது. இப்போ சில பேர் பார்த்துருக்காங்க.
வேற எங்கேயுமே நீங்கள் வெள்ளை நாகெல்லாம் பார்க்க முடியாது. யாருலையும் வெள்ளை நாகம் இருக்கான்னு கேள்விப்பட்டு நான் கண் கூட பார்த்துருக்கேன். ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கும்போது பார்த்துருக்கேன், சின்ன வயசில் பார்த்துருக்கேன், பார்த்து எனக்கு ஜுரம்லாம் வந்திருக்கு. அது மாதிரி இங்கே இருக்குன்னு யாரா பார்த்துருக்காங்களா கேட்கலாம். நீங்கள் யாராச்சும் வெள்ளை நாகம் பார்த்துருக்கீங்களா? வெள்ளை நாகத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களாண்ணா?
நாங்கள் இந்த கோயிலில் திருப்பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சிலை வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இந்த கோயில் உள்ள ஒரு நாகம் இருக்குது. அதை டெய்லியுமே வேலைக்கு வர எங்கள்கிட்ட வேலை செய்கிற பையன் டெய்லியுமே பார்ப்பான், நாங்களும் பார்த்துருக்கோம். காலையில் வந்தோடனே அவர் மூஞ்சில் முழிச்சிட்டு தான் வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. தினமுமே வந்து வாசலில் பார்த்தாலே அந்த கதவு ஓரமாகவே நாகம் இருக்கும். அது அப்புறமா நாங்கள் போனோன்னு எதுவுமே யாரையும் எதுவும் செஞ்சதில்லை. அது அது வேலையை பார்த்துட்டு போய்ட்டு நாங்கள் அங்கே பயமும் இல்லை, அது எங்களுக்கு பயமுத்துற மாதிரி எதுவும் செய்யலை. அதனால இது ஒரு தெய்வமான கோயில். எங்களுக்கு இதில் வந்து வேலை செய்யறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இது இறைவனோட அருள்னு தான் நினைக்கிறேன்.
சிவாய நம.
நம்மளோட குபேந்திரன் ஐயா இருக்கார், குடியாத்தம் சேர்ந்தவர். ஐயா சில வார்த்தைகள் பேசுவார். கோயில் உங்களுக்கு அனுபவத்தை பார்த்து சொல்லுங்கள்.
நான் வந்து குடியாத்தில் சப்ளையர் வேலை செய்கிறேன். குடியாத்தில் வந்து சப்ளை ஏஜென்ட்டு பதினஞ்சு வருஷம் முன்ன சாதாரணமாக செய்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த கோயில் வந்து பிரதோஷம் செய்து பிரதோஷ பிரதோஷ பூஜை செய்து பிரசாதம் கொடுக்குறதுனால எனக்கு அந்த நம்ம பாக்கியம் கிடச்சிருக்குது. ஆனால் அந்த கோயிலுடைய இது வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உள்ளே நுழைய முடியாது. எனக்கு நுழையிறதுக்கு அவர் அனுமதி கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி வரலும் அதை நான் செய்துட்டு இருக்கேன். இதுக்கு மேலே செய்வேன் என் ஆயுள் இருக்கிறவர்களும். அது என்னுடைய இது. இந்த கோயில் சிறப்பாக வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய கோயில் இது. பெரும்பாலும் ஆயிரம் வருஷம் தான் சொல்லுவாங்க. ஆனால் காசியில் காசிக்கு போனவர் அங்கே எடுத்துன்னு போன அஸ்தி அங்கே பூ ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு அவர் கஷ்டப்பட்டுக்கினார். நான் இவ்வளோ தூரம் வந்தேனே, இவ்வளோ தூரம் வரேன், எனக்கு அங்கே எதுவும் செய்ய காட்சி கொடுக்கக்கூடாதான்னு கேட்கும்போது அந்த அஸ்தி வந்து பூ ஆயிடுச்சு. அங்கேருந்து என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்களான்னா, நீ தான்டா கடை, நீ அங்கேயே போய் செய், உனக்கு அங்கேயே இருந்த அருள் கிடைக்குனாரு. அதன் பிறகு அங்கேருந்து இங்கே வந்து அந்த இங்கேருந்து அஸ்தி திறந்து பார்த்தா இப்போ அஸ்தியாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் பஸ் வசதியும் ரயில் வசதியும் வண்டி வசதியும் எதுவுமே கிடையாது. கால்நடையாக போயிட்டு கால்நடையாக வந்து செய்திருக்கிறாரு. அது செய்து பண்ணால் அவருக்கு அவன் அம்மா சிவனுடைய அருள் வந்து இங்கே ஜீவ சமாதி ஆகியிருக்கிறார். அந்த ஜீவ சமாதி மேலே தான் சங்கமேஸ்வரர் கோயிலே உருவாகிருக்குது. இது ஒரு சிறப்பான கோயில். குடியாத்த வட்டத்துக்கு, மேலூர் மாவட்டத்துக்கு யாருக்கும் காலப்போக்கில் ம நேரம் காலம் இல்லாத அது நிற்கிது. இதுக்கு மேலே வரும்னு நான் நம்புகிறேன். நமச்சிவாய்.
ஒரு அற்புதமான லட்சக்கணக்கான மக்கள் வணங்கிட்டு இருந்த கோயில் காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. மீண்டும் இது வந்து இவங்க மூலியமாக வந்து kumbabishegam விழா நடக்க போகுது. நீங்களும் எல்லாமே தெரியப்பட்டு எல்லாருமே வந்து பலன் அடையணும். அந்த கோயிலுக்கு நீ தெரியப்பட்டு அவங்க வந்து வேண்டி அவங்க வேண்டுதல் நிறைவேறும் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் இருக்கார், அங்கே ஜீவசமாதி இருக்குது. இது ரெண்டுமே நீங்கள் வணங்குங்க. எல்லா ஃபுட்டேஜும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். மூலவர் சின்னதாக ஆர்த்தி பார்க்கலாம் வாங்க. சிவாய நம சிவாய.
சிவாய நம.
நமச்சிவாய.
சிவாய நம. சிவாய நம.
கொஞ்சம் சைடு பிடிண்ணா என்ன
ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஹர ஹர மகாதேவா.
வாங்க எடுத்துங்க. ஆ.